நமசிவாய. நாளை ஐந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய் ஜெயந்தி. இது இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் செவ்வாய் ஜெயந்தியில மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்றதுல செவ்வாய் ஜெயந்தியில கண்டிப்பாக பண்ணுங்க. மற்றபடி எதுவுமே இந்த ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது செவ்வாய்க்கிழமையில ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இந்த செவ்வாயினால் வரக்கூடியது பொதுவாக செவ்வாய் செவ்வாயின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் என்ன தோணும் வந்து கடன் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் இது பல பேருக்கு தோணும். மேலும் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா ஆக்சிடென்ட்ஸு அந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் காரகத்துவம் அப்படின்ற மாதிரியான விஷயமா தோணும். ஆக்சுவலி ஸ்பீக்கிங் வந்து பார்த்தோம்னா செவ்வாய் அப்படின்ற மாதிரியான குரூர கிரகம்னு சொல்கிறோம். ஏன் குரூர கிரகம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப அக்ரஸிவான ரொம்ப ஆக்ரோஷமானவர் அப்படின்ற மாதிரியான விஷயம். இந்த ஆக்ரோஷம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து நரசிம்மரை ஆஞ்சநேயரை முடிக்க முடியாத முடிப்பார், அக்ரஸிவ்னஸ் அப்படின்ற மாதிரியான விஷயம். அதே போல் வந்து பார்த்தோம்னா ஒரு வாரியர், போராளி, பெரிய மிகப்பெரிய ஒரு போர் வீரர் அப்படின்ற மாதிரி, போர் தட த படை தளபதி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலாம். ஸோ நம்ம வந்து வாராகி ஆகட்டும், பகலாமுகி ஆகட்டும், அதே போல் வந்து பார்த்தோம்னா இன்சல்ட் எல்லாம் பொறுக்காதவர் அப்படின்ற மாதிரி, அதாவது யாராவது இன்சல்ட் பண்ணாங்கன்னா உடனே அவங்கள வந்து எதை செய்யவும் துணிய துணியாதவர் அப்படின்ற மாதிரி, துணிந்தவர் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து சொல்லுவோம். அதனால பகலாமுகியும் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ முருகர் அப்படின்ற மாதிரியான விஷயம். சரி, அப்போ முருகர் அப்படின்னு சொல்றோமேன்னு பார்த்தோம்னா முருகரை வந்து மெயினாக நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சுபத்துவம், ரொம்ப அதாவது சமத்து பிள்ளையா நம்ம வந்து பார்க்கறது வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இங்கே தமிழ்நாட்டில் தான் பார்க்குறோம். மற்றபடி வடநாட்டுகள்லாம் பார்த்தோம்னா அவர் வந்து சமத்து பிள்ளையா மட்டும் கிடையாது, அவரை வந்து ஒரு ஆக்ரோஷமானவராகவும் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கார்த்திகேயா, ஸ்கந்தா, அதே மாதிரி வந்து சுப்பிரமணியா, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமே அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஸோ பொதுவாகவே வந்து செவ்வாய் அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வசிக்கும் இடம், ஒவ்வொருத்தருக்கும் வசிக்கக்கூடிய இடம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த வசிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது மங்கள லோகமா. நம்ம தான் இங்கே வந்து இந்த மாதிரியான விஷயமா சொல்லிட்டு இருக்கோம். அவர் வந்து ரொம்ப குரூரமா. பொதுவாக வந்து பார்த்தோம்னா வடநாடுகள், அதே மாதிரி பழைய கிரந்தங்களில் எல்லாமே வந்து பார்த்தோம்னா வடநாடு வடநாடு நம்ம வந்து வடநாடு மட்டும் பார்க்கறதுக்குன்றதுக்கு எதுக்காக சொல்றோம்னா நமக்கு வந்து அந்த வடமொழி கிரந்தங்கள், நம்மளுடைய பழைய கிரந்தங்கள், நம்மளோட தமிழ்லையும் தான், தமிழ்லையும் வந்து இருக்கக்கூடியது வந்து மங்கள நாயகன் அப்படின்னு, மங்களமூர்த்தி, மங்கள நாயகன் அப்படின்ற மாதிரியான விஷயம். அதனால விநாயகரை கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த மங்கள லோகத்தில் இருப்பவர், ஏன் மங்கள லோகத்தில் இருப்பவர் அப்படின்னு பார்த்தோம்னா கல்யாண விஷயம், அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப பிரச்சனை இல்லாமல் முடிச்சு கொடுப்பார். பிரச்சனையை பண்ணவும் செய்வார், பிரச்சனை இல்லாமல் முடிச்சு கொடுக்கவும் செய்வார் அப்படின்ற மாதிரி அது பாசிட்டிவ் நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால அந்த கல்யாண ரீதியான ஒரு விஷயங்கள், எதிரிகள் தொல்லை, வீடு கட்டணும் வீடு வாங்கணும்னா செவ்வாயோட அனுகிரகம் இல்லைன்னா கண்டிப்பாக நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால வீடு கட்டுவது, வீடு வாங்குவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நிறைய சொத்து சேர்ப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், தீராத கடன்கள் தீர்வது அப்படின்ற மாதிரியான விஷயம், யாருக்காவது நம்ம கொடுத்த பணம் திரும்பி வரணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இந்த அனைத்து விஷயங்களுக்குமே இதை நீங்க வந்து நாளைக்கு செய்யலாம் அல்லது வேற ஒரு செவ்வாய்க்கிழமையில ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். ஸோ இதில் லைஃப் லாங் இருக்கக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லா எல்லா இடத்துலையும் பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது இந்த அக்ரஸிவ்னஸ் அப்படின்ற காரணத்தினால தான் நம்ம வந்து குரூர கிரகம் அப்படின்ற மாதிரி ஒரு போர் தளபதி அப்படின்ற மாதிரி போர் அனைத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி படைத்தவர் அப்படின்ற காரணத்தினாலே நம்ம வந்து அவரை வந்து அக்ரெசிவா இருக்கக்கூடிய காரணத்தினாலும் குரூர கிரகம் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லுவாங்க. அதாவது பித்தம் அப்படின்றது, அதாவது திரிதோஷம்னு சொல்லுவோம் ஆயுர்வேதத்துல. அந்த திரிதோஷத்துக்கு ஒவ்வொரு பிளானட்ஸ் இருக்கு, ஒவ்வொரு கிரகங்கள் சம்மந்தப்படணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த திரிதோஷத்திலே பித்தத்துக்குரியவர் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து சூரியனையும் செவ்வாயும் சொல்லலாம். ஸோ பித்தம் தலைக்கு ஏறிடுச்சுன்னு வாங்கல்ல, ஸோ அப்போ அந்த பித்தம் தலைக்கு ஏறி இருந்தால் நெகட்டிவ் மார்க்ஸ்னு எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிள், நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் நம்ம சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ரொம்ப காம்ப்ளிகேட்டட் விஷயம் எல்லாம் கிடையாது. அந்த சிம்பிளான விஷயத்த சொல்லி கொடுத்ததை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அந்த புரிஞ்சுக்கிறதுங்கிறது வந்து இந்த காலத்துல நிறைய பேர் வந்து வேற வேற விஷயங்கள் சொல்லிவிட்டதுனாலே அதை டீகோட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அது ஒரு விஷயம் தான். அதனால அந்த அக்ரெசிவ் மார்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்கக்கூடியவர்களும் சரி, மா செவ்வாய் ரொம்ப ரொம்ப நல்லபடியா எனக்கு இருக்கு அப்படின்றவங்க அதை அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் இந்த செவ்வாய் ஜெயந்தி அப்படின்ற மாதிரியான ஒரு நாளில் வந்து நாம் அவரை வழிபடுவது அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வச்சுக்கோங்களேன். சரி, அப்போ நம்ம வந்து இந்த கடன் அப்படின்ற விஷயத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துப்போம். இந்த கடன் தீராத கடன் தீர்வதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயமும் நம்ம தீர நம்ம வந்து பணம் கொடுத்து நிறைய இடத்துல திரும்பி வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி, லோனா கொடுத்துருந்தாலும் சரி, கைமாத்தா கொடுத்திருந்தாலும் இதெல்லாம் வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருந்தால் நம்ம எப்படி தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் தெய்வங்கள் அப்படின்ற விஷயத்தை நாளைக்கு செவ்வாயுடைய நாள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்க்கணும்னா, பெண்கள் பெண்கள் இருக்காங்க இல்லையா, பெண்கள் வந்து ஆல்ரெடி வேற ஏதாவது ஒரு பெண்ணுக்கு கடன் கொடுத்திருந்தாலோ அல்லது பெண்கள் வேற ஏதாவது ஒரு பெண்களுக்கு பெண்களிடம் பெண்களுக்கு இல்லை, ஒன்று வந்து பெண் ஒரு லேடி இருக்காங்க, அவங்க வந்து இன்னொரு லேடிஸ்க்கு வந்து பணத்தை கொடுத்துட்டாங்க, திரும்பி வரமாட்டேங்குது. அல்லது வேற ஒரு லேடி கிட்டேருந்து பணத்தை வாங்கியிருக்காங்க, இவங்களால திருப்பி கொடுக்க முடியல. ஸோ இந்த கான்செப்ட் எடுத்துப்போம். இது இந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நரசிம்ம வழிபாடு அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த பெண் வந்து ஒரு ஆணிடம் வாங்கியிருக்கார் கடன், அல்லது இந்த பெண்ணுக்கு ஒரு ஆண் திருப்பி கொடுக்க வேண்டும் நிறைய பணம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தால் வாராகி வழிபாடு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இது இந்த ஒரு விஷயம். திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு ஏதாவது பார்க்குறோம்னா முருக வழிபாடு அப்படின்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். முடிக்கவே முடியலை, நிறைய விஷயங்கள் தடைபட்டு கொண்டே இருக்கிறதுனா ஆஞ்சநேயரை வழிபட்டால் நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். திரும்ப கடனுக்கே வருவோம். இந்த கடன் அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கடன் வாங்கிட்டு ஒருத்தங்க திருப்பி கொடுக்க மாட்டேன்றாங்க, நம்மளை திட்டுறாங்க, நம்மகிட்டே பணத்தை வாங்கி நம்மளை திட்டுறாங்க, அல்லது நாம வந்து பணம் வாங்கினவர்கள் வந்து நம்மளை ஏசுகிறார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாகட்டும். இது வந்து ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் யாரா இருந்தாலுமே அவங்க இந்த மாதிரியான ஒரு நிலைமையில, அதாவது கடன் தொல்லை, கடன் பிரச்சனை, கந்து வட்டி தொல்லை அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் இருந்தா வாராகிட்டு போறதை விட வேற வழியே கிடையாது. ஸோ அப்போ வாராகி அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து இந்த விஷயத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரும். அதாவது தத்துவார்த்தமா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது எலிமெண்டல் அஸ்ட்ராலஜின்னு சொல்லும்பொழுது நெருப்பு தத்துவத்தை சார்ந்தது செவ்வாய். அந்த நெருப்பு தத்துவத்தை சார்ந்தவர் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்க்கும்போது நம்ம வந்து நரசிம்மரை சொல்லலாம்.
அதே போல் வாராகி எடுத்துக்கிட்டோம்னா நெருப்பு தத்துவத்தை சார்ந்தவள். அதே போல் அவள் வந்து நில தத்துவத்தையும் சார்ந்தவள். நான் இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவள் வந்து நில தத்துவத்தை அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம வந்து எர்த் எலிமெண்ட்டுக்கும் சார்ந்தவர்கள், ஃபயர் எலிமெண்ட்டுக்கும் சார்ந்தவள். அது மட்டுமல்லாது அம்பாளிடமிருந்து தோன்றியதால் அவள் வந்து வாட்டர் எலிமெண்ட்டுக்கும் சேர்ந்தவள் அப்படின்ற மாதிரியான விஷயமான, அதாவது நீர் தத்துவத்தையும் சார்ந்தவள் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருந்தால் வராகருடைய ஒரு மூக்கி நுனியின் மேல் போய் அதாவது போர் புரிந்தாள் அப்படின்ற மாதிரியான விஷயம். அதாவது அந்த பூமாதேவியை தூக்கி கொண்டு வரும்பொழுது வராகரோட மூக்கு நுனியில இருந்தாலும் அம்பாள். ஸோ அந்த மாதிரியான விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கும்பொழுது நம்ம வந்து வராகரை வந்து எப்படி நம்ம வந்து ஒரு ராகுவுக்கு உண்டானது அப்படின்னு சொல்றோமோ அது மாதிரி வராகியும் நம்ம வந்து எர்த்து அப்படி எலிமெண்ட் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பான முறையிலே பூமி தத்துவத்தை சார்ந்தவங்கிறதுனால நம்ம வந்து ராகுவுக்கு உண்டான ஒரு பரிகாரமாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டுமல்லாமல் வீடு கட்டணும், வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாதியில கட்டிட்டு நிற்கிது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் வாராகியை சரணடைந்தால் கண்டிப்பான முறையிலே அதுக்குண்டான பலன் கிடைக்கும். நிறைய பேர் வந்து வாராகியுடைய ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தவறுக்கு தவறாக ஆரம்ப காலத்திலிருந்தே அவங்க கிட்ட வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு காரணத்துக்காக இதை வந்து வீட்டில் வைக்கக்கூடாது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எது ஏதோ சொல்லி சொல்லி பயமுறுத்தி வச்சதுனால அந்த அம்பாளுடைய புகழ் வந்து யாருக்குமே வந்து அவளுடைய அந்த ஒரு என்ன சொல்றது இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து பலருக்கு தெரியாமல் ஒரு மாதிரி ஒரு அவ வந்து நம்மளை வந்து அவமானப்படுத்துறவளை வந்து சும்மா விட மாட்டா, வாராகியிடம் வம்பு வம்பு இழுத்த வாராகியுடைய பக்தரிடம் வம்பு இழுக்கக்கூடாது, அந்த மாதிரியான விஷயத்துக்கு மட்டுமே யூஸ் பண்றாங்க. அப்படி கிடையாது. நிறைய விஷயத்துக்கு அம்பாளுடைய ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு வந்து வழிபாடுங்கிறது யூஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கோவில் அப்படின்னு அதாவது வலது முக்கோணம் சொல்லுவாங்க, வள முக்கோணம் அப்படின்னு. அந்த வள முக்கோணம் டைப்ல சென்னையில எனக்கு தெரிஞ்சு இருக்கிறது, சென்னைன்னு இல்லை தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரே கோவில் அப்படின்றது நம்ம வந்து வாராகி பட்டாபிராம் வாராகி அஷ்டபுஜா ஐஸ்வர்ய வாராகி கோயில். மூன்றுமே செவ்வாய் தெய்வங்கள், ஆஞ்சநேயராகட்டும் நரசிம்மராகட்டும் அதே போல் வாராகி ஆகட்டும் அது மாதிரியான ஒரு ரூபத்தில் இருப்பாங்க. இவங்களை நாளைக்கு கொண்டு போய் நீங்க பண்ண அதாவது இந்த செவ்வாய் ஜெயந்தி அன்றைக்கு வழிபடுவதுங்கிறது விளக்கேற்று ஒன்பது விளக்கேற்றி வைக்கிறது அப்படிங்கிறது, முடிஞ்சா செகப்பு திரி போட்டு விளக்கேற்றி வைக்கிறதுங்கிறது அதீத பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த டைம்லேயே நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்க விரும்புறேன். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று பஞ்சமி வாராகிக்கு அந்த கோயிலில் வந்து இந்த பஞ்சமிக்கு வந்து தொடர்ந்து மூன்று பஞ்சமி வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சுமுகி வாராகி ஹோமம் அப்படின்னு, அதாவது உச்சிஷ்ட சண்டாளினின் அதிகப்படியாக செல்வத்தை அள்ளி தருபவள் அப்படின்றது, சிகப்பு உடை போட்டுட்டு வாங்க, அதே மாதிரி அங்கே சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றுங்கள், நெய் விளக்கேற்றுங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஹோமத்திற்கு நிறைய நெய் கொடுங்க அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் சொல்லியிருந்தேன். ஒரு வாரம் வந்து ஒரு பஞ்சமி முடிஞ்சிருச்சு, எல்லாரும் நிறைய பேர் வந்துட்டு போனாங்க. அடுத்த பஞ்சமி வந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஆல்ரெடி நீங்கள் வந்துட்டு போயிருந்தாலும் சரி, புதுசாக வரதா இருந்தாலும் சரி, வந்துட்டு போயிருந்தாலும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, மூன்று முடிச்சிருங்க. இது இப்போதான் ஃபர்ஸ்ட் வர போறீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த இரண்டாவது வந்து நீங்கள் அட்டன் பண்ற மாதிரியான விஷயமா பார்த்துக்கோங்க. அந்த வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே நம்ம வந்து கல்லுப்பு பரிகாரம் அப்படின்ற மாதிரியான விஷயம், இதை பத்தி நான் டீட்டெயிலாக ஒரு பதிவு போடுறேன். கையில நீங்க வந்து ஒரு உப்பு கொண்டு வரணும். கல் உப்பை வந்து நீங்கள் வந்து கையில் எடுத்துட்டு வர வேண்டும். நன்றாக பிரார்த்தனை செய்து கொண்டு கல்லுப்பை எடுத்துக்கொண்டு வர வேண்டும். இது பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க.
லொக்கேஷன், கோயிலோட லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க. கண்டிப்பான முறையில் அந்த எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். அந்த அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில், அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கல்லுப்பை எப்படி கொண்டு வரணும், நீங்கள் அதை வந்து எப்படி கொண்டு வந்து உங்களுக்கு அதை எப்படி பூஜை செய்து கொடுக்கப்படும், கல்லுப்பு பூஜை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அது நிறைய கோயில்களில் பண்ணுறாங்க. இப்போ அது வந்து பர்டிகுலர் டைமில் மட்டும் பண்ணுற மாதிரியான விஷயமா இருக்கும். நம்ம வந்து இந்த ஒரு மாதம் ஆவணி மாதம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து செய்கிறோம் வருஷத்துக்கு ஒரு முறை. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, அடுத்ததாக இந்த செவ்வாய் ஜெயந்தி நாள் என்று அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்க்கும்பொழுது தாந்திரீக பீஜ மந்திரம், அதாவது நீங்கள் வந்து நாற்பது நாளில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறாயிரம் பேர் என்னமோ பார்த்துருக்காங்க. நிறைய பேர் அதை செஞ்சுட்டும் வந்தும் பலன் கிடைக்குதுன்ற மாதிரியான விஷயமாக தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். உங்களால் முடிந்தால் வெறும் ஏழாயிரம் முறை தான். முடிஞ்சா நீங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து நாளைக்கு கண்டிப்பான முறையில் நீங்க எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அது மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லி முடித்து விடுங்கள். அது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த அந்த ஒரு நாற்பது நாளில் கடன் தீரக்கூடியது, நாற்பது நாள் கடன் தீர பரிகாரம்னு போட்டிருக்கேன். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து நான் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அதீத பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நம்மளுடைய ஒரு ஹோமம், அதாவது பொதுவாக இந்த மாதிரியான ஒரு தாந்திரிக பீஜங்களுக்கு எல்லாமே ஏழாயிரம் முறை சொன்னோன்னா ப நூற்றுல பத்து பங்கு, அதாவது எழுநூறு முறை ஹோமம் அப்படின்ற மாதிரி கணக்கு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இவ்வளவு பேருக்கு போஜனம் அப்படின்ற மாதிரி, இவ்வளவு பேருக்கு தர்ப்பணம் அப்படின்ற தர்ப்பணம் அப்படின்றது வந்து பூஜை முறைன்னு வச்சுக்கோங்க. நம்ம பண்ற தர்ப்பணம் கிடையாது, திதி தர்ப்பணம் கிடையாது. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் சேர்த்து செய்யறது அதீத பலன் தரக்கூடியதா இருக்கும். இன்றுடன் அந்த பூஜா ஹோமம் டாட் ஆர்க்ல வந்து உங்களுக்கு பதிவுகள் முடிவடைகிறது. அதனால விருப்பம் இருப்பவர்கள் அதையும் போய் பார்த்துக்கலாம். அதுல வந்து நமக்கு வந்து சங்கல்பத்திற்கு சங்கல்பம் செய்யக்கூடிய அனைவருக்குமே வந்து மஞ்சள் பிரசாதம், நெஞ்சில் வைத்துக் கொள்ளக்கூடிய மஞ்சள் பிரசாதம் கொடுக்குறோம். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயமா இருக்கும். நான் அதை பத்தி ஆல்ரெடி நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா ருண விமோச்சன ஸ்தோத்திரம். நாளைக்கு நீங்க ருண விமோச்சன மங்கள ரிணமோ ரிணவிமோச்சன ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க. செவ்வாய்க்கு உண்டானது அங்காரக ருண விமோச்சன ஸ்தோத்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், அதுவும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நாளைக்கு அதை வந்து நீங்கள் இதை செய்யும் பொழுதே குங்குமத்தை கொஞ்சம் கையில் வச்சுக்கிட்டு ஒரு பிளேட்லேயோ இல்லை வாழை இலையிலையோ அபிஷேகம் மாதிரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். நாளைக்கு அங்காரக அஷ்டோத்திரம் சொல்லுவது, நரசிம்ம அஷ்டோத்திரம் சொல்லுவது, வாராகி அஷ்டோத்திரம் சொல்லுவது, முருக அஷ்டோத்திரம் சொல்லுவது, ஆஞ்சநேய அஷ்டோத்திரம் சொல்லுவது, ஹனுமன் சாலீசா படிப்பது, சுந்தரகாண்டம் ஆரம்பிக்கிறது, எல்லாத்துக்குமே நாளைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். அதனால அந்த ஒரு விஷயத்தை இந்த இதுல என்னெல்லாம் உங்களால முடியுமோ எல்லாத்தையும் எல்லாராலையும் செஞ்சிட முடியாது. அதனால எது உங்களால முடியுமோ அந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஏதாவது வீடு சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் நான் சொல்லியிருந்தேன் நாளைக்கு நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போங்க. வெளியூர்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து வீடு சம்பந்தமான ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா கொஞ்சம் ஏதாவது ஒரு மண் உங்களுடைய செடியில இருந்தோ இல்லை அது வந்து வேற எங்க இருந்தாலோ சுத்தமான மண் எடுத்துக்கோங்க. அதை வந்து சிகப்பு துணியில போட்டு முடிஞ்சுட்டு என்ன நீங்க வேண்டுதல் செஞ்சுக்கிறீங்கன்னா, நம்ம வந்து முடிஞ்சு வைப்போம்ல வேண்டுதல் பண்ணி, அது மாதிரி தான் இப்போ என்ன வேண்டுதல் பண்ணீங்கன்னா வராகமூர்த்தி வராகமூர்த்தி வராகியில வராகமூர்த்தியை வந்து வராகமூர்த்தியுடன் இருக்கக்கூடிய பூதேவியை வந்து தரிசிக்கிறேன் கோயில்லன்னு சொல்லிட்டு கேரளால இதுக்குன்னு ஒரு கோயில் இருக்கு. திருச்சூர்ல பன்னியூர்னு பேருன்னு நினைக்கிறேன். பன்னியூர் தான், பன்னியூர்னு பேர் இல்லை, பன்னியூர்னு தான் நான் போயிருக்கேன். ஸோ ரொம்ப எஃபெக்டிவான டெம்பிள். அந்த டெம்பிளை பற்றி நான் டீட்டெயிலாக பரிகார ஸ்தலத்தில் போடுறேன் உங்களுக்கு. ஸோ அந்த கோயிலில் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாலாயிரம் வருஷம் ஓல்டு டெம்பிள்னு வச்சுக்கோங்களேன். பரசுராமர் ஸ்தாபித்த temple, very effective temple. So அந்த ஒரு கோயிலில் வந்து பார்த்தோம்னா அனைத்து விதமாக இந்த வீடு சம்பந்தமான விஷயங்கள், வீடு சம்பந்தமான என்ன பிரச்சனை, தீராத சொத்து பிரச்சனை இருந்தாலும் தீர்க்கக்கூடிய கோயிலாக இந்த கோயில் இருக்கிறது. அந்த கோயிலை வந்து போடுறேன்னு வேண்டிக்கோங்க. அது முடியலன்னா சென்னையிலேயே வராகமூர்த்தி இருக்கார் உங்களுக்கு, நித்திய கல்யாண பெருமாள். அங்கே போயிட்டாவது அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த முடிஞ்சு வச்சதை, உங்களுடைய பிரச்சனை முடிஞ்சோன்னா அந்த முடிஞ்சு வச்ச இது துணியை எடுத்துட்டு அந்த மண்ணை போட்டுட்டு அந்த துணியை நீங்கள் தூர வீசிட வேண்டியதான். ஸோ இதுதான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய, ரொம்ப காலமாக நடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பரிகாரம்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு விதமான ஒரு விஷயமாக பண்ணுவாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து காப்பர் டம்ளர்ல யாருக்காவது தண்ணி கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். காப்பர் டம்ளர்ல தண்ணி அப்படின்றது வந்து நம்ம வந்து கொடுக்கறது அப்படின்றது சும்மா வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடுக்கறதுன்னு இல்லை, தண்ணி தேவைப்படுபவர்களுக்கு கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான விஷயம். கடன் தீர்வதற்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பரிகாரம். பட் எந்த அளவுக்கு இது எல்லாராலையும் சாத்தியப்படும் அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால நான் உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி செய்யறது அப்படின்றது எனக்கு சொல்ல தெரியல. நீங்க இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி பாட்டில் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துடலாம். அதே மாதிரி காப்பர் இருக்கு இல்லையா, காப்பர் பேங்கிள்ஸோ அல்லது காப்பர் டம்ளரோ எல்லாருக்கும் நீங்க வந்து தானம் பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயமாக. செம்பு ரீதியாக ஏதாவது உங்களுக்கு தானம் பண்ண முடிஞ்சுன்னா நாளைக்கு நீங்க தானம் பண்றது, தேவைப்படும் நபர்களுக்கு தானம் பண்ணுவது அப்படின்ற மாதிரி. பிச்சைக்காரங்களுக்கு தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நாளைக்கு வந்து சாம்பார் சாதம், பருப்பு வடை, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த இது ரெண்டுமே இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப அதிக பட பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த செக்யூரிட்டிஸ்க்கெல்லாம் துவரம்பருப்பு வாங்கி கொடுக்குறது. சும்மா ஒரு ஒரு ஒன்பது செக்யூரிட்டிஸ் யாராவது இருக்காங்கன்னா ஒவ்வொரு கிலோ துவரம்பருப்பு வாங்கி கொடுத்துறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நாளைக்கு ரொம்ப ரொம்ப அதீத பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது முடிஞ்சால் கொஞ்சம் தண்ணியும் வடையும், இந்த பருப்பு வடையும் சேர்த்து கொடுத்துருங்க. உளுந்து வடையில பருப்பு வடை. ஸோ அது மாதிரியான விஷயமா கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. நாய்களுக்கு நாளைக்கு செருப்பு இல்லாமல் உணவிடுங்கள். பிஸ்கெட் போடாதீங்க. பொறை மாதிரி இருக்கிறதா வாங்கி போடுங்க. பிஸ்கெட் ஏன் போட வேண்டான்றதை பற்றி நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். ஸோ அதனால பிஸ்கெட் வேண்டாம். பன்னு அல்லது பன் கூட வந்து விட பொறை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்கி போடுறது அப்படின்ற மாதிரியான வர்க்கி பொறைலாம் சொல்லுவோம் இல்லையா, இல்லைன்னா சாப்பாடு அப்படின்றது நான்வெஜ் சாப்பாடு வாங்கி கொடுக்காதீங்க. ஸோ நாய்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உணவுகள் இட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கடன் தீரக்கூடிய, நாய்களுக்கும் குதிரைகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம குதிரையை தேடி டெய்லி போக முடியாது, நாயை நம்மளையே தேடி வரும் எல்லா இடத்துலையும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால அந்த ஒரு விஷயத்தை சொல்றேன், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விஷயங்கள் எல்லாமே செய்தாலே போதும். இந்த செவ்வாய் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்திற்கு இந்த ஒரு நாளில் தான் செய்யணும்னு இல்லைன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு. ஸோ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்றது நாய்க்கு உணவிடுவதெல்லாம் நம்ம டெய்லியே செய்யலாம். அது மாதிரியான விஷயங்களாக தொடர்ந்து செய்து வாருங்கள். அனைத்து வித ஒரு அருளும் வந்து செவ்வாயுடைய அருளும் உங்களுக்கு கண்டிப்பான முறையிலே கிடைக்கும். நம சிவாய.